அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க இது என்னது நீங்க அனுப்புனது நீங்க தான் இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உள்ள வச்சது யார் இப்ப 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 அடுத்த கட்சியில கட்சியிலிருந்து அது ஊழல் குற்றச்சாட்டு ஆயிரும் நம்ம நாட்டில் எது தங்கச்சி பரபரப்பு இல்லை லட்டு பரபரப்பு சிலேபி பரபரப்பு அப்புறம் அது பஞ்சாமிரதம் பரபரப்பு அப்புறம் பிணை கிடைக்கிறது பரபரப்பு பரபரப்புக்கு பஞ்சமாக இருக்கு அது அந்த மித்திரிடுறது கமிஷன் வாங்குறது லஞ்சம் பெறுறது டாஸ்மார்க் சரக்கை கூடுதலாக விளை வச்சு விற்கிறது பத்து ரூபா கூட்டுறது நேரம் கணந்து விற்கிறது கள்ளச்சரக்கு ஓட்டுறது இதெல்லாம் தியாகத்துல வருது உங்களுடைய தியாகம் போட்டுறது நான் என்ன நினைக்கிறது எனக்கு யார் மேல கோரது இல்ல எங்க பாட்டை ஒருத்தன் செக் எழுத்தான்ல அவர் மேல ஒன்பது வருஷம் எட்டு வருஷம் ஜெயில இருந்தாங்க எங்க தாத்தாங்க எல்லாம் தூக்கல தொங்குனாங்கல்ல இல்ல இவங்களை இதுக்கெல்லாம் பேர் தியாகம்னா அதுக்கு பேர் என்ன சொல்றது அதுக்கு பேர் என்ன சொல்றது இந்த நாட்டுல மண்ணல் விற்கிறது மலை குடஞ்சி விற்கிறது இந்த இந்த என்ன செய்யறது இந்த மாதிரி சாராயங்காய்ச்சிறது இது பண்றது இதெல்லாம் தியாகத்துல வருது வீர செயல்களே பெருமைமிக்க மிக்க செயல்ல வருது இந்த வழக்க உங்ககிட்ட கேக்குற அண்ணன் மனச்சான்றோட பதில் சொல்லு இந்த வழக்க போட்டது யாரு திமுக நல்லா தெரியுது இல்ல உள்ள வச்சது யாரு இப்ப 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 இருக்க அதிமுக ஆட்சியில நீங்க அவர் மேல வழக்கில் தான் உள்ள போயிட்டு வந்திருக்கிறாரு உள்ள போங்க அப்புறம் வாங்க இது என்னது நீங்க அனுப்புனது நீங்க தான் இப்ப வருக வருக உங்க தீர செயல் வீர செயல் உங்க கட்சியில இருந்தா வீர தீர தியாகம் ஆயிரும் அடுத்த கட்சியில இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு ஆயிரும் இதே ஐயா கரூர்ல இருக்கு கட்ட கேட்டுக்கு இவரும் முதலமைச்சர் வேட்பாளர் பட்டியலே இருக்கிறார் இந்த செந்தில் பாலாஜி செய்த ஊழல் தெரியுமா அனுப்பிட்டி உங்களுக்கு ஐயா திருப்பி கட்சியில் உங்களை மாதிரி ஒருவருக்காக காத்திருந்தோம் அங்கே செய்த திருட்ட இங்க வந்து செய்யுங்க இதுல என என நீங்க எல்லாம் சொல்லணும் இதை நீங்க அண்ணன் அண்ணனையே பேச வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த கொடுமையெல்லாம் என்ன வந்த உடனே உடனே அதுல பாருங்க அவர் அமைச்சர் ஆவதில் எந்த தடயம் இல்லை என்று சொன்னா அமைச்சர் ஆக்குவாங்க யார் அதிகமாக வசூலிச்சு கொடுக்க கப்பம் கட்டுறாங்களோ அவன் அவன் நல்ல அமைச்சர் அவ்வளவுதான்